இல்லை மசரு காசு சி விராமீன் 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 தானே விராமீன் தானே. சொன்ன நான் சொன்ன மாதிரி அண்ணே லைட்டாக தான் மாட்டிருக்கு.
இல்லை லாக்கு, நல்ல லாக்கு. இல்லை இல்லை அவன்கிட்டே கொடு.
இங்கிட்டு பாரு, விராமீனை பாரு. என்ன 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 இங்கிட்டு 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 இங்கிட்டு
மாட்டிச்சா? நல்லா லாக்கா?
அமுக்கு அமுக்கு தொட வரும்.
இங்கிட்டு என்னண்ணே அவ்வளோ இங்கிட்டு நல்லா பக்கம் பண்ணுறேன்.
எல்லாம்
இன்றைக்கி லேட்டாக. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம்னா இன்றைக்கி வந்து மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து தூண்டி போட வந்திருக்காங்க.
கண்ணை
ஒரு ஊரணிக்கு வந்திருக்கோம். வந்துட்டு துண்டியெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கமெண்ட் செக்ஷனில் வந்து எந்த கம்மா எந்த கம்மான்னு கேட்குறீங்க. கம்மாலாம் சொல்லி தான் இருக்கேன் ப்ரோ, நேரில் பார்க்குறவங்களும் சொல்கிறேன். ஆனால் போய் வலையை போட்டு கம்மாயில் கல்ல கள்ள கலைச்சி விட்றாங்க. இல்லைன்னா கம்மாய்க்கு ஆள் வந்து பத்து பேர் இருபது பேர் போனால் ஊருக்காரங்க நம்மளை தான் திட்டுவாங்க. அதனால தான் மேக்ஸிமம் கமெண்ட் பாக்ஸில் எல்லாத்தையும் சொல்கிறது இல்லை. ஏன்னா நாளைக்கு ஊருக்கு போறியா அவன் மாப்பிள்ளை பெங்களூர் கை ஊருக்கு கிளம்பிருச்சு, நீ அடுத்த டீமை ரெடி பண்ணி நம்ம மீன் பிடிக்க வரணும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிடந்துருக்கா. வாங்க அப்படியே மாப்பிள்ளை புழுவை மாட்டி துண்டியை ரெடி பண்ணிட்டான். ரெடி எடுப்போம்.
Welcome to great Kirikalan magic show.
போடுவாப்புல சாமி கும்பிட்டு
எப்படி கருப்பா ஓடி வாடா.
மாப்பிள்ள தவிட தவிட போடுவாப்புல தவிட போடுவாப்புல.
முக்கஜலா சபர்கரா
ஏர் ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா புழுவை கோர்த்துட்டு கார்த்தி அண்ணன் வந்து தூண்டி வீச போகிறாரு. தண்டமாக கூப்பிட்டு வந்திருக்கான். டீம்லேயே மீன் இழுக்க தெரியாத ஆளு
கைஸ் கைஸ் பாருங்க, உட்காந்து இன்னைக்கு தான் தூண்டி போடணும். இல்லைன்னா கம்மாய்க்குள்ள இறக்கி விட்டு என்னை சாவடிச்சிருங்க.
சொரியில சொரிஞ்சுக்கிட்டு. ஏய் சூப்பர்ண்ணே,
சிங்கம் களை இறங்கிருச்சு.
எப்படி நீ எப்படி போட்ட?
இப்படித்தான் என்ன பண்றது?
ஏய்
என்ன மீன் என்ன மீன் கிடைக்குது?
இருக்காங்க.
ஃபஸ்ட்டு மீனை போட்டேன் மாப்பிள்ள. கலக்கண்டேன் வாயில் வச்சுட்டு கிடந்திருக்க முடியும் மாப்பிள்ள.
இந்த அப்பலே மாட்டிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் விட்டேன்.
அந்த அந்த நாள் ஈரோ மாப்பிள்ள இழுப்போம் நான். ஏன் பத்து ஃபஸ்ட்டு மீன்.
அதான் அப்பதான் மொத்தமா வருமானு பார்க்கலாம்.
கஷ்டமாக இருக்கும், போய் திரும்ப முடியாது. என்ன மற்ற மீன் போய் அப்படி முடிச்சுட்டு ரிட்டர்ன் உடனே ஆகுது உடனே.
ம் ஸ்லேப்பி திரும்ப முடியாதுல்ல பெருசு
அது உனக்கு இன்னைக்கு டெக்னிக்கல் தெரியுமா?
இல்லைண்ணே.
அது அந்த மீன் தான் அடிக்கும் கரெக்டாக. கையில் நமக்கு தெரியும் நரம்புல. அது விட்டுறதான்
என்னடா மீன் எடுக்கலை ஒன்றும் எடுக்கலை, எதுக்கு மீன் விட வராருன்னு தெரியல, ஒன்றும் முடியலை. ஏர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இந்த கம்மாயில் வந்துட்டு ஒரே ஒரு ஸ்லேப்பி தான் பிடிச்சோம். அதனால் அந்த கம்மாயை மாப்பிள்ளை வந்து ஏலத்தில் விட சொல்லிட்டு வேறு கம்மாய்க்கு கிளம்பிட்டோம். வேறு கம்மாய்க்கு போயிட்டு அத்தி அத்தி பழம் தான் முழுகுடா.
களவாண்டு தான் மிச்சம் இங்கே. களவாணி பழைய
அடுத்த கம்மாய்க்கு போயிட்டு விளாக் கண்டி பண்ணுவோம். ஒன்று பொண்ணு பொண்ணு பெருசு இல்லைண்ணே பிராமின் போடணே. யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா பிராமினை போட்டாருங்க அண்ணே. சரியான சைஸு.
வீடியோ எடுத்தியா?
ம் எடுத்துட்டு கழட்டுனே வானே. இங்கிட்டு இங்கிட்டு வந்து கழட்டு.
இரு இரு.
ம் பிராமினை போட்டாருங்க அண்ணே. கீழே வச்சு கழட்டு. பார்க்குறேன்.
நான் சொன்னேன்ல சைஸாக இருக்கும். ஆன் பண்ணிட்டு வீடியோ சைஸாக ஆனால் ரொம்ப கடிக்கிறேன். அது தலைக்கு போய் கூசா அங்கே தானே இருக்கு. இப்போ இந்த மூட்டை சொல்லி ரெண்டு கூசா சும்மா ஆட்டி ஆட்டி விடுங்க. சரி, கடிக்காதெல்லாம்.
கடிக்குமாடா வாய்க்குள்ள.
ஏஆர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்மாய் அரைஞ்சு ஒரு அஞ்சாவது கம்மாய் அந்த கம்மாய்க்கு வந்திருக்கோம். இந்த கம்மாயில் நல்லா ஒரு நல்ல புழு மாட்டி போட்டுருக்காங்க. பாப்பா நல்லா செய்யுது ஏஆர் ஸ்கோர். கூசா கூட எடுத்து வந்துருக்கானே. வரல பாக்கெட்டில் புழு செய்யணும். இந்த புழு செய்யணும்.
கார்த்தி இந்த
என்ன என்ன பெருசுனே, நல்ல பெருசுனே.
வாடா வாடா
தூண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்துடு.
தூண்டி வேணாம்.
நல்லா கண்ட வாயில் வரணும். என்ன கார்த்தினே கூசா எடுத்துட்டு பொண்ணு பொண்ணு எங்கிட்ட காட்டுனே. இதானே தெரியுமா உனக்கு ஒரு கூட்டமா கீழே
இந்த சைடு கடிக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கலக்குவாங்க இல்லை, மாற்றி போடுவாங்க. இப்போ அதான் சும்மா போட்டு வெயில் வந்து வந்து ஒன்று தான் பிடிச்சியோ, அதோட சரி.
என்ன என்ன அப்படியே ஆழத்தை கம்மி பண்ணி போடுவாப்ல பொண்ணு வந்துட்டு நீ கார்த்தினே ஹை பர்ஃபார்மன்ஸா ஆழத்தை கம்மி பண்ணிட்டு போடுவாப்ல. முழு புழு அப்படியே எடுத்துட்டாரு கார்த்தினே. அப்போ ஒன்று என்ன கண்டானே பெருசுனே. ஏய் நான் ரோஸாக இருக்குது பெருக்காம இருக்கு. தண்ணி பத்தலை வள கம்மாயில் போக்குவரத்து பத்தலை. ம் அதே பெருக்கலை வளனே. கெண்டை ஒரு வயசு முத்தின மாதிரி தான் கெண்டையாக இருக்குது. இதானே கார்த்தி?
கெடதண்ணி கண்டை.
ம் இதுக்கு மேலே பெருக்காது தானே இது.
என்ன இது?
ஆ
ஆ
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணா?
என்ன என்ன கண்டையா தானே இருக்குது? ஏதோ ஒரு கெண்டை தெரியுது.
அது பெருசாக தான் விழுக போகுது, அது மட்டும் தெரியுது.
வசமாக எங்கள் மூஞ்சி எங்கிட்டு திருப்பி சொல்லு, எங்கிட்டு திருப்பி சொல்லு.
தொட தண்டி.
மாப்பிள்ளை என்ன மேட்ச மேட்ச முறை அடிச்சு கிழிக்கிறாங்க.
மசுரை கழுத்தியா இருக்குமா? வேண்டா.
ஏய் கார்த்தினி அண்ணே, இந்த கெண்டை இதுக்கு மேலே பெருக்காது உள்ளானே, இவ்வளோதான் சைஸே வருமானே இந்த ஊரணியில்.
இழுத்தா வருது, நம்ம இழுத்தா வர மாட்டேங்குது. அவ்வளோண்டா போக்குவரத்து அவ்வளோதான்டா.
ஏ ப்ரோ கற்றுக்கிட்ட.
ம்.
ஓகே, என்ன மாப்பிள்ள
ஏ மெதுவாடா.
என்னம்மா கடிச்சிருக்கு? விரா மீன் மசுரை கழுத்துங்க அதானே எனக்கு. ம் இருந்து இருந்து பெரிய மீனாக
இதுதான்டா உனக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்கு.
மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள, யாருக்கு மாப்பிள்ள கொண்டு கொடுக்க போகிறான்? மசர்கள் மேலே பட்டுருமே. இப்படி எப்படி இருங்க ஐயர் மாப்பிள்ளை இதை பார்த்து ஆ டேய் என்னடா பெருசாக கடிக்குது மாப்பிள்ளைக்கு?
ஆ
நரம்பு கீழே கீழே இறங்கிறதா அதான்டா ஓடுது.
காட்டு மாப்பிள்ளை. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள காட்ட மாட்டேன்.
இன்னும் ஒழுங்கா இழுத்து தொல்லடா. அப்போதே இப்படித்தானே கிளப்பி விட்ட தனியனே.
பெரிய ஆள் ஆயிட்டடா, என் ஊருக்கு போகிறனால பெரிய ஆள் ஆயிட்டேன்.
பிடிச்சி ப்ரோ.
மாப்பிள்ள போட்டோன்னே கடிக்குது.
ஏ கடிக்குமே கார்த்தி எனக்கு போட்டோனே.
கட்டணும் அதுக்குண்ணே.
இப்படிதான் அலப்பக்கூடாது, இப்படி அலப்பினாதான் ஓடிட்டு. பெரிய கண்டை தானே இருக்கு. ஏன்னா பணம் தானே இருக்கு. ஏ புழு பை கிஞ்சி கீழே விழுக போகுது. கண்டை கிடைக்குமே பெருசு இருக்கு. அப்போ
இந்த ஒரு இந்த தூண்டி புண்டை சுருக்கிட்டு வந்து வேண்டாம், முன்னாடி முன்னாடி போகுது.
நீ காட்டுறது பின்னாடி இழுத்து மாட்டேன்னு.
இது
ஏனே வதையா வாங்குறேனே போட்டு. ஒரு மீன் பிடிக்க வந்தால் முள்ளு கழட்டத்துலன்னு எதுக்கு வரணும் மீன் பிடிக்க? மாப்பிள்ளை கட்டு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா ரோ அட போடா நாயே, ரோஸை கீழே போட்டேனடா.
இல்லை உண்மைதானே
வீட்டில் ஃபுல்லுமே
இந்த இந்த புழு மத்து மாப்பிள்ள, புழு மத்து மாப்பிள்ள செல்ல குட்டி.
வாய் வச்சு சரியில்லை.
ம் அடி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹைட். அட்டா ரோஸ்ரா
அதே
இந்த வரப்பு போட கூடாது. பிடிச்சாக்கணும்.
காட்டு மாப்பிள்ள.
மீட்டை மீனை ஓட்டி அங்கே கொண்டு போயிட்டான்டா.
ம் அண்ணே நமக்கு ரோஸ் கடிக்கலையானே.
அப்போதே வாடானா
என்னடா ஒரு கவர் அவர் கையை அவர் கையில் இருக்கிறத
நீ தான் கழட்டணும், நான் எப்படி
அட்ரா
நான் எப்பறம் கழட்டுறது?
கழட்டுறது?
கேட்கா. ம் பொண்ணு பெருசு. ஓய் வண்டர்ஃபுல் கார்த்தினே. கலட்டனே டக்கு டக்குன்னு கழட்டி உள்ள ஒன்று.
காலைல விளையாண்டு இது நீ கெண்டை வந்துச்சு.
ம் ம் ஏய் இல்லைண்ணே, இங்கே ஒரு ஏ மகாபிரபு ஆனந்த நான் அங்கே எடுத்து போனேன். ஆனந்த்
எனக்கு ஒன்றும் புரியலையே எனக்கு சொல்லுவேன் போடுறது.
என்ன ஒன்றும் புரியல. இந்த படத்தை சொன்னாங்களே, அண்ணே ஆழத்தை ஏற்றி போனேன், அதை ஆழத்தை ஏற்றி போட்டுக்கணும்.
ரெண்டே ஒருத்த அவசர வச்சு எங்கிட்ட இருந்தா அங்கிட்டு, இங்கிட்டு இருந்தா அங்கிட்டு.
ஆமாம்,
ஒரு மனசு இல்லையே.
எனக்கு கடிக்கல, ஏன் கடிக்குது?
நல்ல மனசுடா.
பெருசு இருந்தா எனக்கு ஏன் கடிக்குது?
ஏய் நீ ஏன்டா உடனே இழுத்த? நல்ல மனசு வேண்டாம் மாப்பிள.
நீ போயா கால் செருப்படி போயிட்டே
இப்படிப்பட்ட நல்ல மனசு யாருக்குடா வரும்? என்ன கார்த்தினே
நல்லா மனசு சோலா பாக்கு
இந்த போட்டோம்ல நாங்க போடு.
என் மீனை பூரா இழுத்துட்டான்டா அவன்.
அண்ணே நீங்க அது மாதிரி எப்படி அடிச்சு அடிச்சு எடுத்துக்கிறீங்க பாரு. போட போட
அவனை போடுறான், உனக்கு என்ன வராதே, கடிக்காமையா இருக்கும்.
இங்கிட்டு வச்சு போடுவோம் மாப்பிள. என்ன மாப்பிள
நான் ஒரு சுத்து பெருசுடா.
அண்ணே ரெண்டு எடுத்துட்டு ஒரே ஏரியில அந்த அண்ணே உங்களுக்கு அடிக்கணும் ஆனந்தனே. இல்லை மசரு காசு சி விரா மீன் விரா மீன் விரா மீன் தானே விரா மீன் தானே. ஓகே சொன்ன நான் சொன்ன மாதிரி அண்ணே லைட்டாக தான் இருக்கு.
இல்லை லாக்கு, நல்ல லாக்கு. இல்லை அவன்கிட்டே கொடு. வாடா டே குரு, டே
ஒரு
ஏய்
குரு.
ஏய் எப்படின்னு
பிடிச்சிருந்து அனுப்புங்க.
இல்லை லாக்கு, நல்ல லாக்கு.
முள்ளு மட்டும் பையில போட்டுறான். வரல பாய்க்கில் வரல ஒன்று. உங்ககிட்ட என்னண்ணே அவ்வளோ எங்கிட்ட நல்லா பக்கம் பண்ணுறேன். இன்னைக்கு லேட்டாக வீட்டுக்கு போகிறதுக்கு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெளில கிடையாது விட்டுருங்க.
ஏய் தம்பி இங்கே வாடா.
இந்த இரு, இந்த ஸ்லேப்பி உள்ளே கொடுக்குறேன். எட்டு எங்கிட்டு நீ விரா மீன் வாய்க்கில் வரல ஒன்று.
இதுதான்டா சான்ஸ் நமக்கு.
டேய் இவன் வாய்க்குள்ள விரல விட சொல்லி கடிக்குதுடா அது.
ஒரு கிராம் என்ன இருக்காங்க
ஏய் அண்ணே விரா கார்த்தினே இன்னைக்கு ரெண்டாவது விரா மீன். ஏய் விரா கார்த்தி வராரு. அது என்ன பண்ண வராம்பாரு விரா கார்த்தி வேட்டைக்காரன் படத்தில் வந்து தூண்டி உரும்புது தூண்டி உரும்புது விரா கார்த்தி வராரு. அதே கண்ணில் அடிச்சிருக்காரு.
அப்படியே பிடிச்சிக்கணும். ஐயோ
ஓகே ஓகே ஏ மாப்பிள்ள உள்ள போயிடா டக்குன்னு அடிக்கணும் மாப்பிள்ள.
டேய் இதையாவது உசுரோட போடுறா.
இது வெளியே ஓகே ஓகேலாம் ஓகேலாம் ஓகே.
பயப்படாத பயப்படாத.
அவன்ட்டு மலை மடிச்சிருச்சு.
கழிக்கிறா கருத்துக்கு.
ஆளுங்களை எங்கிட்டு போடுவோம் வாள் அங்கிட்டு போடுவேன். யாரை கலப்பம் இருக்கு.
உசுரடா.
விரா மீன்
ஏண்டா வீட்டுக்கு போகிற குழப்ப கெடுத்துருங்க இருக்கு.
ஐயோ அந்த வச்சுனே இந்த புதுரா
அதான் கோத்தா அதான் போச்சு. ஆ
அது போயிடுச்சு, தூண்டி போயிடுச்சு.
இல்லை இல்லை அது உதறன உதறது எனக்கு தெரியாதா?
ஓத்தாடி. அது சி லைட்டாக மாப்பிள்ள அடிச்சிருந்துச்சு
ஆ அது வாயில் அடிச்சு நெத்தியில் அடிச்சுருந்தாலும் பரவாயில்ல மாப்பிள்ள.
மாப்பிள்ள.
ஆற வர வேணாம். மச்சான் நல்ல மீன் மாப்பிள்ள.
பண்ணான்டா
டாடா ஒரு கிலோ வரும்யா.
ம் மாப்பிள்ள மாப்பிள்ள மீன் அடிக்கல உனக்கு. இல்லை மாப்பிள்ள விட்டு இன்னொன்று இந்த குளம் காட்டு மாப்பிள்ள. யார் போடுறது செக்க செவேன்னு இருக்கு பாருங்க. கலரை பார்த்தாலே ஒரு வித்தியாசமாக இருக்கு. ஆப்லேட் மாதிரி இருக்கு மாப்பிள்ள.
அப்படி இல்லை மாப்பிள்ள, நல்ல மனசு மாப்பிள்ள அண்ணனுக்கு, உங்க அண்ணனுக்கு.
ஏ ஏய் அது அந்த மீன் எடுத்து வெளியில போட்டுரு மாப்பிள்ள. ரொம்ப உப்பிருச்சு மாப்பிள்ள. மாப்பிள்ள எங்களுக்கு என்ன மீனே கிடைக்கல.
ஓடி வர கருப்பா தெளிவாக ஊரம் அவ்வளோதான் மாப்பிள்ள. பிராண்டட் ஊரம் போச்சு.
ஆ
பிடிங்கிட்டேன்.
பரவாயில்ல.
ஊரணியில் பிடிச்சதுனா
ம் ஓடி வாடா, என்னடா தயங்குற? தூண்டிய கையை எடுத்தா கடை பாப்பிட்டு
நல்லா அடித்தானே. இந்த லைட்டாக கூட இல்லை.
ரெண்டு அம்மா கொண்ட பெருசாக ஏறுறான்.
அட இதையும் போட்டானே இந்த தற்குறினே.
ஏய் நல்லாத்தே ஆடுறா, போட்டுறா.
போயா கூமுட்டை, அது வெற பார்த்துள்ளது அப்படிலாம் இல்லை.
இல்லை மாப்பிள்ள, இன்னும் கொஞ்சம் போக விடணும் மாப்பிள்ள. ஆனந்த சொன்ன மாதிரி இன்னும் ஒரு அடி போச்சுன்னா அடிச்சேன்னா நல்லா லாக்காக மேலே ஏற்றி
ஏ
நீ புறம்
ஆப்பத்தில் இப்போ போடு மாப்பிள்ள. ரோஸ்ரா காட்டுறான் மாப்பிள்ள. இதெல்லாம் நிற்குமே.
தரையில தான் ஏற்றி போடணும்டா.
இது அடி சரியான அடி மேலாக்கு.
இந்த மாதிரி லாக்குன்னு தான் உங்க எடுத்து இங்கே ஒரு ஆள் வேற ஓதுறாரு, என்னன்னு தெரியல.
ஏன்னா கிடைக்க மாட்டேங்குது.
இந்த புழு
தலைவலி மாப்பிள்ள தவளை மாதிரி முங்கு மாப்பிள்ள.
நல்லா தானே இருக்கு புழு.
என்னாச்சு? அவட்ட பத்தாண்டா அவன் இழுக்கிறான்.
அப்போலேருந்து கூப்பிட்டோம்ல வாடா வாடான்னு. அதில் புழுவை மாற்றி போடுவோம் மாப்பிள்ள. அதான் அப்புறம் தொடாமல் இருக்கு. தொங்குழு போட்டால் தான் பெரும் பெரும் மீன் வரும்.
ஏய் இதையா சுடுகாட்டுக்காரி இறக்கி விட்டு கொஞ்ச நேரம் இருக்குதியா?
காளி சூலி ஹோலி. ஹோலியா? அது மார்வாடி பண்டிகை இல்ல?
சும்மா அழகா இருக்கியா?
மசரு கழுத்தியா
ம் என் கால்ட்ட விட்ட வருஷம் தண்ணி படும்போது ஒரு இன்பமே.
நல்லா கடிச்சிடான் மாப்பிள்ள. விட்ட ரெண்டு கண்டே அங்கே ஓடி போச்சு.
ம் ரெடியாக இருக்கு.
என்ன முள்ளுன்னு எதுக்குறா நீ இங்கேயே ஒன்று பழைய இடத்துல.
நான் கிளம்பிட்டேன். ஏய் வாங்கடா டேய்,
இந்த படியா மாப்பிள்ளட்ட மாட்டா போச்சுறான்.
ஏ ஒரு மீனுடா.
அடிக்காத வாடா.
அவங்க கலை கலைக்கு தான் இங்கே ஏறுறானே.
ம் என்னடி சொல்ற? ஏய்
ஏய் என்ன இங்கிட்டு பாரு, விரா மீனை பாரு. என்ன என்ன என்ன
மாட்டிச்சா நல்லா லாக்கா?
இங்கிட்டு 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 இங்கிட்டு
அமுக்கு அமுக்கு தொட வரும்.
இல்லை லாக்கு லாக்கு லாக்கு. அப்போ இப்போ தப்பிக்க முடியாது.
ஏப்பா அமுக்கு தோண்டி வருதுல்ல வராங்க.
இங்கிட்டு அப்படியே உள்ள பைக்கில் விடு. அப்படியே அப்படியே பைக்கில் விடுனே. ஆனால் பையை விரிச்சு பண்ண ஆனந்தானே அவனை. ஏ விரா கார்த்தி மூணாவது விரா மீன்.
அது பேர் மாறாதே.
பேர் மாறாத இனிமேல் இந்த மீன் பேர் விரா கார்த்தி, விரா மீன் இல்லை. ஏ ஃபேமஸ் ஆகிறாருக்கு இங்கே இவர் தாண்டா அவர் விரா கார்த்தி.
விரா விரால் மீனுக்கு தான் நல்லா விரிச்சு அடி நல்லா ரொம்ப கொடுப்பா.
ம் விரா ஒழுங்கா வீடியோ எடுக்கல சொல்லிட்டு நான் எடுத்துருப்பேனே, ஏனே அப்படி பண்ணுற?
அலக்கு ஒரு அலக்கு
ஏ நானே
ஏன்டா இந்த ஆட்டம் ஆடுது?
விரா கார்த்தினாலே அப்படி தானே பயம். நல்லா போட்டு நெம்புனே.
ஏற்றா விட்றா. இல்லை நான் ஏற்றேன். ஐயா
மாப்பிள்ளைங்க ஒரு சிலேபி இருக்காங்க, நல்ல சிலேபியா. ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. பசியும் பட்டினியுமா கடந்து வெயிலில் ஒரு அஞ்சாறு கம்மா போட்டு அஞ்சாவது ஆறாவது கம்மாய்க்கு வந்து ஒரு நாலஞ்சு விரா மீன் ஒரு அஞ்சாறு சிலேப்பி போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறான்.
ஒரு திமிங்கலம்.
திமிங்கெல்லாம் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தருங்க. உள்ளே வந்து பாருங்கள் மீன் எவ்வளோ மீன் காமிக்கிறேன் பேக் கேமராவில். என்ன புதுசாக ஒரு பேர் வந்தார், விரா கார்த்தியர் வந்திருக்காரு.
காளி.
அதனால அந்த அப்படியே பின்னாடி பேக் கேமராவில் காட்டுறேன். அப்போ ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீனை காட்டினேன், பிடிச்ச மீனை காட்டுறேன் பாருங்க. காட்டினேன் மீனை காட்டினேன். இன்னும் செத்து மிதக்கு மீன் பாதி மீன். ஏஹே இது இன்னைக்கு பிடிச்ச மீன் நல்ல மீன் விரா மீன் பார்த்தீங்கன்னா விரா கார்த்தி போட்டு விரா மீன் வந்து அண்ணா இப்படி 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 திரும்ப அப்படி அப்படி இப்படி இப்படி திரும்ப ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆ ஃபோட்டோ எடுக்கிறியா?
அப்படியே தூக்கி துணி கிச்சு வச்சுக்கிறியா அப்படியே? இல்லை என்ன இங்கே பாருங்க. ஏ
ஆ முடியலை, வெயிட்டாக இருக்கு.
ஆ மாப்பிள்ள, நீ பிடிச்ச மீனை காட்டு மாப்பிள்ள. மாப்பிள்ள நன்னூறுண்டா மாப்பிள்ள பிடிச்ச மீனை வாப்பா காட்டு மாப்பிள்ள மீனை. உங்களுக்கு ஓட்டம் தான் கிடைக்கும். கொண்டா கொண்டா வாடா மாப்பிள்ள, மணியாக வச்சுடா. நீங்கள் அந்த மீன் மாப்பிள்ள பிடிச்ச மீன். ஒரு மசரக்கலை திங்கில மசரக்கலத்தி ஒன்று போட்டிருக்காப்புல.
திமிங்கலம் இருக்கு உள்ள.
அதை யாரும் திங்க மாட்டான். அதை உள்ளே விட்டுருவோம் திருப்பி இப்போ.